ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குமார் மலர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்ப்போம். வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா தூள் ஐட்டம் வந்து இது வந்து பிரியாணி மசாலா, இது கரம் மசாலா பார்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். அவ்வளோதான் தேவையான பொருள். நெக்ஸ்ட் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அப்படி கீரி போடணும், அதனால் 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். அது போக நான் வந்து 1/2 கிலோ அரிசிக்கு தான் செய்ய போகிறேன். இது எல்லாமே அதுக்கு தேவையான பொருள். 1/2 கிலோ அரிசிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு சட்டியில் நம்ம டால்ட்டா ஊற்றிக்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த டால்டா பாக்கெட் போட்டிருக்காங்க.
பாக்கெட் வடையா? பாக்கெட் வடையாடா போட்டுட்ருக்கேன்.
டால்டா போட்டாச்சு. அடுத்து
நெக்ஸ்ட்டு வந்து இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் போட்டுக்கலாம்.
பட்டை கிராம்பு, அடுத்து வெட்டி வச்ச வெங்காயம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுடணும்.
எடுக்க ஆரம்பிச்சியா? இருடா, ஸ்டாப் பண்ணு.
எண்ணெய்
டால்ட்டா கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் போட்டு மறுபடியும் கிண்டி வச்சுக்கோங்க.
இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வணக்கணும். அது கூட 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து காரம் அதிகமாக சேர்க்க மாட்டோம், அதனால் 2 பச்சை மிளகாய் மட்டும் அளவாக சேர்த்துக்குவோம். நீங்கள் உங்களுக்கு காரம் வேணும்னா கூட 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி
தக்காளி 5 தக்காளி போட்டுக்கலாம். வெட்டி போட்டுக்கலாம்.
5 இல்லை 3 தக்காளி தான்.
இப்போ தக்காளி நல்லா வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அடுத்து உப்பு
தக்காளி வேகறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஆன் பண்ணிட்டியா? இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். நாங்கள் வந்து இஞ்சியும் பூண்டும் அரைச்சி போவோம்.
நான் வந்து அரைச்சி தான் வச்சுருக்கேன். அளவாக 1 வீக் அளவாக தேவையான அளவுக்கு மட்டும் அரைச்சி வச்சுக்குவேன். அதிகமாகலாம் ஸ்டோரேஜ் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட் இதில் வந்து கறி சேர்த்துக்கலாம். வீடியோ இங்கே பார்த்து இப்போ இதில் வந்து கறி உள்ளே போட்டாச்சு.
கறி
நெக்ஸ்ட் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான கறியில் பிடிக்கும் உப்பு, அதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலா தூள் எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டால் அந்த மசாலா வந்து இதில் பிடிச்சிரும். இப்போ கொஞ்ச நேரம் கறி வேகட்டும், அப்படியே அடுப்பில் வச்சுருவோம்.
அதுக்கு பேசு பேசு.
ஆன் பண்ணிட்டியா? இப்போ வந்து கறி வந்து வெந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து 3 எடுத்திருக்கேன் அரிசி வந்து, சரிங்களா? அரை கிலோ அரிசி இதுக்கு 3 வரும். இதுக்கு 3 எடுத்திருக்கேன். அப்போ தண்ணி வந்து நம்ம இது வந்து குக்கரில் தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து விசில் போட மாட்டேன், சும்மா தம் பிரியாணி மாதிரி தான் செய்வேன். அதனால் 3 இதுக்கு 6 இது தண்ணி எடுக்கணும். 6 தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, உப்பும் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடலாம். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி நான் வந்து கழனி பிணைஞ்சு வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அதாவது
இங்கே பிரியாணி செய்கிறதுனால எங்கள் நாய் இவன் கூட வந்துட்டு டாமி பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் டாமி. பிரியாணி செய்கிறவங்க வந்துட்டு
இன்னைக்கு அவன் நகர மாட்டான், இன்னைக்கு என்கிட்டயே தான் நிற்பான்.
வெளியே விட்டா ஓடி தான், இன்னைக்கு ஓடலை.
ஏன்னா அவனுக்கு ஒரு குட்டி பீஸ் ஒன்று கொடுத்துட்டேன், அதனால இன்னைக்கு நகர மாட்டான். இது பிரியாணி ரெடி ஆகிட்டு இதில் வந்து கடைசியாக மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை லாஸ்ட்டாக தூவினா அது ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பாக்கெட் நெய் லாஸ்ட்டில் ஊற்றுறேன். சூப்பராக இருக்கும், மணமாக உதிரியாக இருக்கிறதுக்காக. அவ்வளோதான். இப்போ சுவையான பிரியாணி ரெடி.